Ayyappan அதான் இருமுடி எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா கண்ணுமுள்ள கணபதி தேங்காய் உடைப்பாங்க பாருங்க. இவங்க தான் எங்கள் டீம் டீம் மெம்பர்ஸ். சுவாமி பாருங்க, எவ்வளோ ஐயப்ப சாமி. சரங்குத்தி வந்து கொத்திட்டே தான் இருப்பாங்க ஐயப்பனோட பக்தர்கள். கன்னிசாமி வருஷம் வருஷம் எக்கச்சக்கமான கன்னிசாமி வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஸோ ட்ரெயின் வந்துட்டு இருக்கு. வாவ்.
ஆனா இதுவும் சேம் தான்.
ஆ
ஜென்ரலே காலியா தான் இருக்குது.
பேசாம இதில் புக் பண்ணிருக்கலாமோ? இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஸோ ஒரு ஒரு சாமி இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டி சவுண்ட். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் தாங்க இருக்கோம். ஸோ சபரிமலைக்கு போக போகிறோம். ஐயப்பனை போய் தரிசனம் பண்ண போகிறோங்க. டிசம்பர் முப்பது முப்பத்தொன்னாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஐயப்பனை தரிசனம் பண்ண போகிறோம். ஸோ பக்தர்கள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்கிறத நம்ம போய் பார்க்க போகிறோம். இது வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரெயினுக்காக தான் நான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்து ஸோ நான் புக் பண்ண ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிடுச்சு. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை. ஸோ எப்படி போக போகிறன்றது தான் எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஸோ பொறுத்திருந்து பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சீட்டே கிடைக்கல, கீழே தான் படுத்துட்டு வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் காலியாகிற ஒரு ஸ்டேஜில் தான் அங்கங்கே படுத்துட்டு வந்தேன் சீட்டில் போயிட்டு. ஸோ எப்படியோ வந்தாச்சு. செங்கன்னூருக்கு ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க, செங்கன்னூர் ரயில்வே ஸ்டேஷனில். ஸோ பம்பாவுக்கு போகிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே பஸ் இருக்குது. அங்கே ஒரு பஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாகிடுச்சு பஸ்ஸு. ஸோ அடுத்த பஸ்ஸுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பஸ்ஸு வந்தோடனே பஸ்ஸில் ஏறிட்டு நான் உங்களுக்கு இந்த இயற்கையோட அழகு, சுத்தம் சுற்றி மலையோட அழகு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? சரி வாங்க போகலாம். நம்ம கேங் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே நின்றுட்டு இருக்காங்க. நம்ம கேங்கோட போய் ஜாயிண்ட் ஆகலாம் வாங்க. செங்கன்னூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. ஸோ நம்ம வந்துட்டோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேனு, காரு எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம அதை புக் பண்ணிட்டு கூடமே போகலாம். ஒரு பேக்கேஜ், அந்த பேக்கேஜில் போனோம்னா ஸோ நம்ம இட்டு போய் விட்டுட்டு நம்ம முடிச்சுட்டு வர வரைக்கும் அங்கேயே இருப்பாங்க. இங்கே பாருங்க பஸ்ஸு. ஸோ ஃபுல் ரஷ் ஆகிடுச்சு. அடுத்த பஸ்ஸுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கேயே இருக்கும் ரயில்வே ஸ்டேஷனில். எல்லாம் பேக்கேஜாக பேசிட்டு நம்ம போகிறதுனாலுமே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், செங்கன்னூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ்ஸு கிளம்பிருச்சு. ஸோ பம்பாவுக்கு போயிட்டுருக்கு இப்போ. பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஹில் ஸ்டேஷன்லாம் போகும் பொறுமையாக. ஸோ அப்படியே நம்ம இயற்கையை ரசிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் செடி தான்.
இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க பைனாப்பிள் செடி. வாவ், வேற லெவலில் இருக்கு பாருங்க. செம்ம செம்ம. ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த ரோட் ட்ராக்கில் தான் நம்ம வந்தோம். ஸோ இப்படி தான் நம்ம போக போகிறோம். ஸோ டீ குடிக்கிறதுக்காக நீங்கள் நிறுத்திருக்காங்க. நம்ம ஒரு டீயை போட்டு கிளம்புவோம். இங்கே பாருங்க, சாயா போடுறாங்க. இங்கே பாருங்க, kerala ஸ்பெஷலுங்க பனானா. அதாவது சிப்ஸு போடுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த பனானாங்க. கண்டக்டர் அங்கே தான் இருக்கிறாரு, டீ குடிச்சுனுங்கிறாரு, சாப்பிட்டுங்கிறாரு. பாருங்க பஸ்ஸு போயிட்டுருக்கு. எரிமேலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம நார்மல் அணில்லாம் பார்த்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டு அணில். அங்கே பாருங்கள், வேறு லெவல் இருக்குங்க. இங்கேருந்து ஜம்ப் பண்ணிச்சு பாருங்க. ஐயா ஐயா, வேறு லெவலில் ஜம்ப் பண்ணிச்சுங்க. பாருங்க, அப்படியே போகுது பாருங்க இங்கே காட்டு அணில். வாவ், இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு வேறு லெவலில் தாவச்சுங்க. பம்பாவுக்கு வந்துட்டோங்க கிட்டத்தட்ட. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். பம்பாவோட பஸ் ஸ்டாப் அந்த சைடில் இருக்குது. வாவ், செம்ம கிளைமேட்டுங்க, சில்லுன்னு இருக்கு, ஏசி மாதிரி. கொஞ்ச நேரத்தில் நம்ம பம்பாவில் போய் குளிக்க போகிறோம். செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். பம்பா கிட்ட போயிட்டே இருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு கட்டிங்கிறாங்கன்னா பம்பா வந்துடும். பாருங்க ஐயப்பன் அங்கே பாருங்க. ஸோ பஸ்ஸு நிப்பாட்டிட்டாங்க. நமக்கு முன்னாடி வந்த பஸ்ஸு. ஸோ இறங்கி அப்படியே நடந்து போக வேண்டியதுதான். இந்த பக்கம் வழி இருக்குது. நான் ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்லையே இப்போ ஐயப்பனோட சிலை வந்து, ஸோ அந்த சைட்லையுமே வந்து நடந்து போகலாம். ஃப்ரண்ட் சைடு அது, இது வந்து இப்படி பேக் சைடு இது. இப்போ பஸ்ஸை வளைச்சிருவாங்க, வளைச்சிட்டு வந்து நிற்க வைப்பாங்க. நம்ம போகலாம். கட் பண்ணுறாங்க. இன்னும் பம்பாவில் போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ பக்தர்கள் வந்திருக்காங்கன்னு தெரியல. போய் பார்ப்போம் நம்ம.
இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியுது பம்பால பக்தர்கள் வந்து. சரி வாங்க அப்படியே போய் பார்ப்போம். இங்கே பாருங்க எவ்வளோ பேர் போயிட்டு இருக்காங்க. ஆனால் பஸ்லேருந்து இறங்கி போகிறவங்களாம் எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்களேன். இங்கே பாருங்க பக்தர்கள் குளிச்சுட்டு இருக்காங்க பம்பால. சரி வாங்க நம்மளும் போய் குளிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் குளிச்சு முடிச்சுட்டு ஸோ ரெடி ஆயிடுச்சு. ஸோ மத்தியானம் ஒரு மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க. ஒரு மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வெயிட் பண்ணணும், சாமி கும்பிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணலாம். பாருங்களேன். ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. எங்கள் டீமுங்க. ஸோ இருமுடிக்கு வந்து பூஜை பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கிளம்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் இருமுடி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைனில் நிற்கணும். ஒரு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. லைனில் நிற்கணும். எங்கள் சாமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ தான் இருமுடி எடுத்து வச்சுருக்காங்க தலைகளை. ஸோ நம்ம போயிட்டு லைனில் நிற்கிறதுக்கு போக ஆரம்பிக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். ஸோ லைனில் நிற்கிறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். பக்தர்களும் போயிட்டே இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு போய் லைன் ஃபில் ஆகும்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. மலை ஏறுறதுக்கு விடுறதுக்காக ஒரு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. ஸோ அது வரைக்கும் அங்கே போய் லைனில் நின்று உக்காந்துக்கணும். நிறைய பக்தர்கள் போயிட்டுருக்காங்க பாருங்களேன். எங்கள் டீம் சாமியுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்காங்க. சரி எப்படியோ போகலாம் தொடர்ந்து வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஷெட்டு இருக்குது மொத்தமாக வந்து. ஒவ்வொரு ஷெட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு மணிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பக்தர்கள் வந்து. ஒரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. அதாவது மலைக்கு மேலே ஏறுறதுக்கு வந்து. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது சுவாமி தரிசனத்துக்கு புக் பண்ணுவாங்க இல்லையா டிக்கெட்டு, அதை புக் பண்ணாத வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் பதினொரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்பாட் புக்கிங் வந்து பாருங்கள் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். வர பக்தர்கள் வந்து டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டு வந்துருங்க. சாமி தரிசன டிக்கெட் வந்து ஸ்பாட் புக்கிங் எங்கேயுமே பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் ரஷ் இல்லையா, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் டிக்கெட்டுக்கு லைனில் நின்று எடுக்கிறதுமே வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து எவ்வளோ லைன். அதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஷெட்டு போட்டிருக்காங்க அந்த சைடில் வந்து ஸ்பாட் புக்கிங்க்கு. பாருங்களேன், ரியல் டைம் விர்ச்சுவல் கியூ புக்கிங்க்கு. கிட்டத்தட்ட நான் நாலாவது ஷெட்டில் இருக்கேன் இப்போ வந்து. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ஷெட்டு இருக்குது. அது ஃபில் ஆயிடுச்சுனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமும் வந்து இன்னும் பக்தர்கள் அங்கேயே நிற்பாங்க. ஒவ்வொரு ஷெட்டு காலியாகும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களை விடுவாங்க. பாருங்களேன் எவ்வளோ சாமிமார்கள் இருக்காங்க பாருங்க.
செம்ம கூட்டங்க. எங்கள் சாமியெல்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. எங்கள் சாமி டீம் இவங்க. சரி, எங்கள் சாமி இவங்க மொத்த பேர் இங்கே உட்காந்துருக்குறாங்க. பக்தர்கள் வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சாமி தரிசனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ இங்கே வந்து புக் பண்ணாதீங்க, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எக்கச்சக்கமான பக்தர்கள் இருக்காங்க, கட்டுப்படுத்தவே முடியல. அங்கே பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க லைனில் வந்து பார்த்தீங்கன்னா. எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ஸோ நீங்கள் பிஃபோராக புக் பண்ணிவிடுங்க. டிக்கெட் புக் பண்ணுறது பிஃபோராக புக் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாமி தரிசனம் போய் பார்க்க முடியும். நிறைய ப பக்தர்கள் பாருங்க அலமோதிட்டு இருக்காங்க. ரொம்பவே கஷ்டங்க. கொஞ்சம் வரவங்க கண்டி சேஃபாக வந்து புக் பண்ணிட்டு வந்துருங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் புக் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டான இந்த டேட்டில் ஈவினிங் அஞ்சரை மணிக்குன்னு போட்டு புக் பண்ணிட்டேன் சுவாமி தரிசனம் வந்து நான். ஸோ ட்ரெயினில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாயிருச்சு, கீழே படுத்துட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ போகிறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கன்ஃபார்மாக இருக்குது, ரிட்டர்ன் போகிறதுக்குலாம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பக்தர்கள் அங்கே லைனில் நின்றுட்டு இருக்காங்கன்ட்டு. அங்கே பாருங்க எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ கவுண்டர் டிக்கெட் அண்ட ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அந்த இடத்துல வந்து கூட்டத்தில். ஸோ குழந்தைங்கள வச்சுட்டு வரவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா தரிசன டிக்கெட்லாம் முன்னாடியே புக் பண்ணிட்டு வந்துருங்க சுவாமி. ஏன்னா ரொம்ப கஷ்டம் சாமி. அங்கே வந்து கவுண்டர் டிக்கெட் புக் பண்ணும்போது சுற்றி சுற்றி ஸோ நிற்கணும். அவன் அவங்களும் போலீஸ்காரங்களும் எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். இங்கே பாருங்களேன், அப்படியே லைன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஒரு ஒரு ரேக்கில் அங்கே பாருங்கள், ஒன்றுமே பண்ண முடியாது சாமி. வரவங்க கொஞ்சம் புக் பண்ணிட்டு வந்துருங்க சாமி தரிசனம் டிக்கெட் மட்டும். பாருங்க எவ்வளோ பக்தர்கள். சுவாமி கன்னிமூல கணபதிக்கு போகிறோம். பாருங்க எவ்வளோ பக்தர்கள் வந்துட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க இந்த சைடில். வாங்க அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம் வாங்க. சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிமூல கணபதி தேங்காய் உடைப்பாங்க பாருங்க. பார்க்க முடியாத பக்தர்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கன்னிமூல கணபதிங்க, விநாயகர்.
அங்கே ஐயப் ஸ்ரீ பார்வதி சுவாமி ஸ்ரீ பார்வதி சுவாமி இருக்காங்க. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் டிக்கெட் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா செக்கிங் பண்ணுவாங்க. ஸோ செக்கிங் அதை பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போக முடியும். விர்ச்சுவல் கியூ தரிசன டிக்கெட்டுங்க. ஸோ இது இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே செக் பண்ணி அனுப்புவாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் கேங்க்கு மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணியாச்சு நாங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போதே. பாருங்கள், அடுத்த சாமி அந்த ஒரு இது ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், பதிமூணு பேர் மொத்தமே தரிசனம் எல்லா டிக்கெட்டும் வச்சுருக்கோம். சரி வாங்க அப்படியே நம்ம போகலாம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா லைன் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அங்கே தான் டிக்கெட்டு காட்டி நம்ம போக போகிறோம். சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம் தொடர்ந்து. பாருங்கள், ஸோ தரிசன டிக்கெட்டுக்கு உண்டான அந்த லைனுங்க அங்கங்கே இருக்குது பார்த்தீங்களா. ஒரு ஒன்பது இருக்குங்க கிட்டத்தட்ட. அந்த ஒன்பதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா போகலாம் நம்ம. ஸோ நம்மளை செக் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அதில் என்னைக்கு சாமி என்னடி சாமி டக் டக்குன்ட்டு அங்கே பாருங்க, ஸ்கேன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ஸ்கேன் பண்ணி தான் அனுப்புவாங்க அந்த மாதிரி. ஸோ அவங்க ஸ்கேன் பண்ணுறாங்க பாருங்க. நம்மள டிக்கெட்லாம் செக் பண்ணி முடிச்சாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இப்படி போகணும், டவுன் இறங்கி போக போகிறோம். சரி வாங்க அப்படியே தொடர்ந்து போகலாம். இங்கே ஒரு செக்கிங் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், கீ இந்த இடத்துல செக்கிங் பண்ணுவாங்க, கீழே அங்கே ஒரு இடத்துல. சரி வாங்க அப்படியே தொடர்ந்து போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டிக்கெட் செக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நீலிமலை பாட்டத்தில் இருக்கோம் நம்ம வந்து. எவ்வளோ பக்தர்கள் போயிட்டு இருக்காங்கன்றது காட்டுறேன் பாருங்கள். பின்னாடி போயிட்டு இருக்காங்க, முன்னாடி போயிட்டு இருக்காங்க. உங்களை நான் காட்டுறேன் பாருங்கள். என்னுடைய இருமுடி நீலிமலை பாட்டம் இது. இங்கே பாருங்க எவ்வளோ பக்தர்கள் போய்கிட்டே இருக்காங்க. அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கழுத பாதை, அதுலேயுமே போகலாம். பட் ஆனால் அலோட் பண்ணல. பாருங்க நெட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் இது இருக்குன்னு சொல்லிட்டு போடுவாங்க. மூணாவது செட்டு கிட்ட இது முதல் செட்டு, ரெண்டாவது செட்டு, மூணாவது செட்டுன்னு ஒரு செட்டு கிட்டே இருக்கும். அப்படியே இங்கே பாருங்கள் டோலி, ஒரு ஆளுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்ற மாதிரி டோலி இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். டோலி வந்து பாருங்கள் எத்தனை டோலி இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி டோலி வந்து இருக்கும். தூக்கிட்டு போனதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. தூக்கிட்டு போவாங்க இல்லையா, அப்போ காட்டுறேன் டோலி தூக்கிட்டு போகும்போது. ஸோ எங்கள் டீம் வராங்க பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டில் இங்கே. ஸோ இவங்க தான் எங்கள் டீம், டீம் மெம்பர்ஸ். சுவாமி அப்படியே போகலாம் வாங்க. பாருங்க, ஐயப்ப சாமியெல்லாம் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஐயப்ப சாமி வந்து கொண்டே இருக்கிறாங்க. இங்கே மேலே பாருங்கள், எவ்வளோ ஐயப்ப சாமி போயிட்டுருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் மூச்சு வாங்குது ஃப்ரெண்ட்ஸ், முடியல. இங்கே ஒரு சாமி உட்காந்துருக்காரு மடியிலே, முடியலன்ட்டு. பகவதியே பகவானே ஐயப்போ சாமியே ஐயப்போ. இங்கே வந்து பாருங்கள், இலவச மூலிகை தண்ணி குடிப்பாங்க கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், எல்லோரும் வாங்கி குடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. சுட சுட இருக்கும், மிதமான சூட்லையுமே இருக்கும் அந்த மூலிகை தண்ணி வந்து. எப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மூலிகை தண்ணி கிடச்சிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தண்ணிக்கு கவலையே பட தேவையில்லை, நம்ம குடிக்க மூலிகை தண்ணியே கிடைக்கும். பாருங்கள், நம்ம வந்து நீலிமலை டாப்புக்கு வந்தாச்சுங்க. ஸோ இப்படி தான் போகணும் நம்ம, ஓகேங்களா. சரி வாங்க, அப்படியே தொடர்ந்து போக ஆரம்பிக்கலாம். சாமி இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மணி மதியம். எவ்வளோ பக்தர்கள் பாருங்கள், மேலே ஏறி போயிட்டே இருக்காங்க. நட திறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை மணிக்கு திறப்பாங்க. இங்கே பாருங்கள், அப்பாச்சி பாட்டம், இது அந்த அப்பாச்சி மேடு பாட்டம்மு. இன்னும் டாப்புக்கு போகணும் நம்ம, அப்பாச்சி மேடு டாப்புக்கு. இங்கே பாருங்கள், அப்பாச்சி மேடு பாட்டம் இது. பாருங்க, பக்தர்கள் வந்துகிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சுவாமிமார்கள் ஒரு ஒருத்தராக வந்துட்டுருக்காங்க. நிறைய சாமி வந்துன்னே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தரிசனத்துக்கு இப்படி தான் இருக்க போதுன்னு தெரியல. ஜனம் வந்து போய் பார்க்கலாம். நம்ம அஞ்சரை மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க கோவில். பாட்டு போட்டுட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. சரி வாங்க, நம்ம போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ காட்டுக்கு வருங்க பாருங்களேன். ஆ ஆ அங்கே பாருங்க, எவ்வளோ காட்டுக்கு வருங்க வருங்க. குட்டியும் இருக்குது, பெருசு இருக்குப்பா. செம்மையாக ஜம்ப் ஆகுது பாருங்களேன்.
சுவாமி பாருங்க, அப்பாச்சி மேடு டாப்புக்கு போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட கிட்ட கிட்ட நெருங்கி போயிட்டுருக்கோம். கொஞ்சம் நெட்டாக இருக்குது சாமி. ஐயப்பன் தான் கூப்பிட்டுட்டு போகணும் மேலே. பாருங்க, இங்கே பாருங்க சரங்குத்தியோட கடை. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம் சரங்குத்தி வந்து. சபரிபீடம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரங்குத்தி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரங்குத்தி குத்தலாங்க. இங்கே பாருங்கள், கன்னிசாமி மட்டும் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரங்குத்தி குத்துவாங்க. சரங்குத்தி ஏன் குத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்ச மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனை வந்து ஸோ திருமணம் செய்யணும்னு வந்து ஐயப்பன் கிட்ட கேட்டாங்க. அதுக்கு ஐயப்பன் வந்து பார்த்தீங்கன்னா, என்றைக்கு என் சன்னதிக்கு வந்து கன்னிசாமியே வராமல் இருக்காங்களோ ஸோ அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களை மனம் முடிகிறேன், அதாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து ஐயப்பன் சொன்னார். ஸோ வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சரங்குத்தி வந்து குத்திட்டே தான் இருப்பாங்க ஐயப்பனோட பக்தர்கள். கன்னிசாமி வருஷம் வருஷம் எக்கச்சக்கமான கன்னிசாமி வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இங்கே பாருங்கள் சரங்குத்தி பாருங்கள், ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிசாமி எவ்வளோ பேர் வராங்கன்றது பாருங்கள். ஸோ இந்த கதை உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுன்றது எனக்கு தெரியல, தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன் இது, ஓகேங்களா? இதில் ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? சரங்குத்தி பாருங்கள், இதுதான் அந்த இடம், சரங்குத்தி இடம். கன்னிசாமிகள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்துக்கிட்டே இருக்காங்க. சரங்குத்தி நம்ம பார்த்தோம். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேராக உள்ளே போனோங்க. இப்படி தான் போகணும் நம்ம. சரி வாங்க, அப்படியே தொடர்ந்து போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள், கீரிப்பிள்ளை பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குங்க. காட்டு கீரிப்பிள்ளை நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஆறே முக்காவது, இது வரைக்குமே ஒன்றும் சாமி பார்க்கல. பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அங்கங்கே அடைச்சி அடைச்சி போட்டுட்ருக்காங்க. பாருங்களேன் எவ்வளோ பக்தர்கள் காட்டுறேன் பாருங்க.
ஐயப்ப பக்தர்கள் கட்டிக்கோவினம் வஸ்திரம் sanithanam கட்டிக்கொரு sanithanam
எவ்வளோ மெதுவாக மெதுவாக ஸ்பீடாக ஓட்டு.
வஸ்திரம் கேட்கிறவங்க சாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா.
இல்ல, அவன் தான் முதல்ல சொன்னான், நீ அப்புறம் சொன்ன.
സ്വാമിയെ ശരണമയ്യപ്പ. വൈക്കം ടെമ്പിളിൽ നിന്നും വന്ന തിരുവഞ്ചൻ സ്വാമിയെയും രാജൻ സ്വാമിയെയും സജി സ്വാമിയെയും കാത്ത് ഞാൻ വിളിച്ചു പറയുന്ന സ്ഥലത്ത് നിൽപ്പുണ്ട്. അഞ്ചു സ്വാമി ലക്ഷ്യം எங்களுக்கு தப்பி.
ஐயப்பனோட சன்னிதானத்துக்கிட்ட போக போகிறோம்.
మురుగలి నుంచి అయ్యప్ప భగవంతుడు దివ్య దర్శనం చేత వచ్చిన గంగరాజ స్వామి మీరు తప్పిపోయిన ఆధార్ కార్డు ఇప్పుడు
அங்கே பாருங்க ஐயப்பனோட sanithanam. ரொம்ப அற்புதமாக இருக்கு பாருங்க. எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க.
ప్రచారం కేంద్రములు దొరికింది. గంగరాజ స్వామి మీరు ఇప్పుడు సన్నిధానం ప్రాంతములు ఎక్కడ ఉన్నా దయచేసి సన్నిధానం ప్రచారం కేంద్రముకు వచ్చి మీరు తప్పిపోయిన ఆధార్ కార్డు తీసుకొని వెళ్ళాలని కోరుతున్నాము. స్వామి శరణం. ఆంధ్రప్రదేశ్ చురుగల్ల కుమల్ మురుగులి.
வினேஷ் சாமி.
இதான் சேர்ந்துதான் சாமி. இன்னும் ரெண்டு பேர்னா இதுவா? இது இல்லை, இன்னும்
இது இல்ல, அதான் சொல்லுங்கிற நீ பாருந்தாமா. உந்து
ஆ அப்படியே தூக்கி போடு சாமி.
உந்து இல்ல, உந்து இல்ல, அவர் இன்னொரு வழி எங்க?
சாமி சரணமையப்பா,
முடிஞ்சிருச்சு சாமி.
சாமி சரணமையப்பா.
சாமி.
ஆ ஓகே சாமி.
அது இருக்கு, தேங்காய் இருக்கு, பை முடிஞ்சிருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஐயப்பனோட பக்தர்கள் எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க நீங்களே பார்த்துருப்பீங்க. சரியான ஜனங்க. ஸோ ஐயப்பனை தரிசிக்கவே முடியலங்க. கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். திருப்பதி மாதிரி குடோன் மாதிரி குடோனாக வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கங்கே ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. இத்தனைக்கும் நான் குடோனில் கூட மாட்டல, லைனில் தான் நின்றுட்டு இருந்தேன். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பதினோரு மணி வரைக்கும், சாயங்காலம் மூணே முக்காலுக்கு போய் லைனில் நின்று பதினோரு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த லைன்லேயே தான் போயிட்டுருக்கு. கெட்டு கெட்டு லைனில் தான் போயிட்டுருக்கு. ஐயப்பனை தரிசிக்கவே முடியல. கடைசியில் க்ளோஸே பண்ணிட்டாங்க பதினோரு மணிக்கு வந்து. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப கரு கஷ்டமாக இருந்துச்சு, ஐயப்பனை பார்க்க முடியலையே அப்படின்ட்டு. மறுநாளுக்கெல்லாம் நெய் அபிஷேகம் பண்ணாங்க இல்லையா, ஸோ அந்த டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குமே லைன் தான். ஸோ மறுநாள் போய் தனியாக ஐயப்பனை மட்டும் பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு மணி நேரம், அதுக்குமே ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கே வந்து. ஸோ அங்கே லைனில் நின்று நெய் அபிஷேகம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனை போய் தரிசிட்டு வந்தேன். ஸோ சாயங்காலம் பார்க்க முடியாட்டியும் மறுநாள் காலையில் முப்பத்தி ஒன்றாந்தேதியுமே வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு அருமையான தரிசனம். முப்பது முப்பத்தி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் இருந்துச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிதுங்க. ரொம்ப என்னால் மறக்க முடியாது. ஐயப்பனை நெய் அபிஷேகத்தில் பார்த்தது ரொம்ப அருமையான தரிசனம். நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு வச்சிங்கன்னா ஸ்பாட் புக்கிங் டிக்கெட்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கேயே ஸ்பாட் புக்கிங் புக் பண்ணுறாங்க. பட் ஆனால் கூட்டம் நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ பேர் இருந்தாங்கன்றது வந்து. ஸோ நீங்கள் ஆன்லைனில் முன்னாடி பிஃபோராக வந்து புக் பண்ணிட்டு வந்துருங்க, என்ன டேட்டுக்கு வரீங்கன்றது வந்து. இல்லைனா ரொம்ப கஷ்டப்படணும். அங்கே வந்துட்டு நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க இல்லையா. இந்த வருஷம் ரொம்ப நான் இவ்வளோ வருஷமாக போயிட்டுருக்கேன் கிட்டத்தட்ட. ஸோ இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டது இல்லைங்க. கரெக்டாக ஏழு எட்டு மணிக்கெலாம் ஐயப்பனை தரிசிச்சிருவேன். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் மறக்க முடியல. எங்கள் டீமில் வந்து யாருமே பார்க்கல, ஐயப்பனை தரிசிக்கல.
ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் போய் பார்த்துருக்காங்க. மீதி யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியல. எல்லாமே நாங்கள் பிரிஞ்சுட்டோம். எங்கள் டீமில் இருக்கவங்க எல்லாம் ஒன்றா போகலாம் ஒன்றா போகலான்ட்டு கடைசியில் பிரிஞ்சு பிரிஞ்சுட்டோம். ஐயப்பனையுமே கடைசியில் வெடிகாலம் தான் தரிசிக்க முடிஞ்சிச்சுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Signing off Dinesh.